ஹலோ வணக்கம், நான் உங்கள் மதன். நம்ம இந்த வீடியோவில் கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்கக்கூடிய திற்பரப்பு ஃபால்ஸ் பற்றங்க பார்க்க போகிறோம். இயற்கை எழில் கொஞ்சுகின்ற ஆர்ப்பரித்து கொட்டுகின்ற இந்த அருவியை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அருவியில் நீங்கள் குளிக்க போயிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களால் இந்த அருவியை விட்டு வெளியே வர முடியாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அருவிங்க இந்த திற்பரப்பு ஃபால்ஸ். இந்த திற்பரப்பு ஃபால்ஸுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு போட்டிங் ஹவுஸ் இருக்குங்க. அந்த போட்டிங் ஹவுஸில் ஒரு போட்டை எடுத்துக்கிட்டு உங்கள் ஃபேமிலியோட ஹாயாக போய் வர சுகம் இருக்குது பாருங்கள், அது அற்புதமானதுங்க. நாங்கள் சுற்றி பார்த்த இடங்களை பற்றின முழு தகவலையும் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் முடிச்சுட்டு அன்றைக்கி காலையில் 5 மணிக்கெல்லாம் நாங்கள் திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோங்க. கன்னியாகுமரிக்கு போகிறதுனால பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம். ஆனால் கன்னியாகுமரி பஸ் 8:30 மணிக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே நாகர்கோவில் பஸ்ஸில் நீங்கள் போனீங்கன்னா கிட்ட அப்படின்னு சொன்னதுனால வந்து நாகர்கோவில் பஸ்ஸு ஏறிட்டோங்க. அந்த பஸ் கண்டக்டர்கிட்ட நாகர்கோவில் எப்போ போய் சேரும் அப்படின்னு கேட்கும்போது 10 மணிக்கு தான் போய் சேரும் அப்படின்னு சொன்னார். கிட்டத்தட்ட 3.5 மணி நேரம் ஆகும்னு சொன்னார். அதனால் எங்களுக்கு நாங்கள் கன்னியாகுமரி போகிறது பிரயோஜனம் இல்லை, சன்ரைஸ் பார்க்க முடியாது அப்படின்றதுனால உடனே எங்கள் பிளானை மாற்றிட்டோம். திற்பரப்பு ஃபால்ஸ் போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு அவர்கிட்டயே திற்பரப்பு ஃபால்ஸ் போகிறத பற்றி டீட்டெயிலெலாம் கேட்டுக்கிட்டோம். கிட்டத்தட்ட திருச்செந்தூர் to நாகர்கோவில் பார்த்தீங்கன்னா 105 கிலோமீட்டர் ஆகுதுங்க. காலையிலேயே பசங்க எழுந்ததுனால பஸ்ஸில் வரும்போது நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து நீங்கள் திருநெல்வேலி மாவட்டம் வந்துட்ட பிறகு, அதாவது நாகர்கோவில் கிட்ட நீங்கள் வந்தீங்கன்னா அங்கே நிறைய காற்றாலைகள் அமைச்சிருக்கிறாங்க. நீங்கள் ரோடு முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக அந்த காற்றாலைகள் தெரியும். அந்த காற்றாலைகள் வந்து மிகப்பெரிய அளவில் 100க்கும் மேற்பட்ட காற்றாலைகள் அந்த இடங்களில் அமைச்சிருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. நாகர்கோவில் வந்த பிறகு அங்கே கலியல் என்ற பஸ்ஸில் நாங்கள் ஏறணும். அதுதான் நேராக திற்பரப்பு ஃபால்ஸ் போகக்கூடிய பஸ் தான். அந்த பஸ்ஸில் ஏறி நாங்கள் கரெக்டாக திற்பரப்பு ஃபால்ஸ் இறங்கக்கூடிய இடத்துல வந்து இறங்கிட்டோம். அதிலும் நாகர்கோயிலிருந்து இந்த திற்பரப்பு ஃபால்ஸுக்கு 4 மணி நேரத்துக்கு ஒரு முறை தான் அந்த பஸ்ஸு வருதான். அதனால் அந்த பஸ்ஸில் ஏறினா தான் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக திற்பரப்பு ஃபால்ஸுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னா நாகர்கோயிலிருந்து குலசேகரம் அப்படின்ற இடத்துக்கு வந்து நீங்கள் இறங்கிடணும். அங்கிருந்து திற்பரப்பு ஃபால்ஸுக்கு அடிக்கடி பஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் கலியல் பஸ் நேராக கிடச்சதுனால அதிலே ஏறி உக்காந்துட்டோம். ஃபால்ஸ் கிட்ட வந்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய கடைகளில் வந்து கூலிங் கிளாஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் முடிவு பண்ணி ஆளுக்கு ஒரு கூலிங் கிளாஸ் வாங்கிக்கிட்டோம். இந்த ஃபால்ஸில் குளிக்க ஒவ்வொரு ஆளுக்கும் 10 ரூபாய் டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. அவ்வளோதாங்க, ஃபால்ஸ் கிட்ட வந்தாச்சு. ஃபால்ஸை பார்த்த உடனே பசங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். பாருங்கள், என்ன ஒரு அற்புதமாக இருக்குது பாருங்கள் இந்த இடம். அந்த அருவி கொட்டுற அந்த அழகும், அதே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பார்க் அமைச்சிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது.
நடந்து வந்த அந்த அசதியினால் பசங்க அந்த ஊஞ்சலை பார்த்த உடனே கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஊஞ்சல் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் போன நேரம் ரொம்ப சரியான நேரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அருவியில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பரித்து கொட்டலை. இந்த நேரத்தெல்லாம் வந்து தண்ணி வந்து அளவோடு இருந்துச்சுங்க. அதனால் வந்து குளிக்கிறதுக்கு ரொம்ப இதமாக இருந்துச்சு. இதுக்கு மேலே தண்ணி மிக அளவில் வந்துருந்துன்னா நிச்சயமாக அந்த அருவியில் குளிக்க தடை பண்ணியிருப்பாங்க. அதே சமயத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் நாங்கள் போன நேரம் சூப்பரான நேரங்க. அருவியில் ரொம்ப ஆட்டம் போட்டு குளித்து ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணோம். இந்த அருவிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு நீச்சல் குளம் அமைச்சிருக்கிறாங்க. அது வந்து குழந்தைங்கள்லாம் வந்து அந்த நீச்சல் குளத்தில் குளித்து விளையாடலாம் அப்படின்றதுக்காக வந்து அந்த நீச்சல் குளம் அமைச்சிருக்கிறாங்க. அதே போல் நாங்கள் போன நேரத்தில் கூட்டமும் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்தது. அதனால் குளிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருந்தது. இந்த அருவியில் குற்றாலத்தில் கொட்டுற மாதிரி ஒரு 4-5 இடங்கள்ல வந்து தண்ணி ஆர்ப்பரித்து கொட்டுற அழகை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. உண்மையாலுமே வந்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான இடம். அவ்வளோதாங்க, பசங்களை இதுக்கு மேலே கண்ட்ரோல் பண்ண முடியல. எல்லாருமே அருவியில் குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். தண்ணி அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக அடிச்சுதுங்க. உண்மையாலுமே அந்த தண்ணியில் பசங்க ரொம்ப சந்தோஷமாக ஆட்டம் போட்டு குதிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. நாங்கள் அருவியில் இறங்கி குளிக்கும் பொழுது தண்ணி கொஞ்சம் கம்மியாக தாங்க வந்தது. ஆனால் போக போக தண்ணியுடைய வேகம் வந்து அதிகமாகிடுச்சு. தண்ணியும் ரொம்ப அதிகமாக ஊற்ற ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் அருவியில் குளிக்கவே முடியல. ரொம்ப அதிகமாக தண்ணி வர்றதுனால வந்து குழந்தைங்கள்லாம் வந்து மூச்சு திணற ஆரம்பிச்சிடுச்சு. உடனே வந்து எல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் கொண்டு போகிற லக்கேஜ் எல்லாம் வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு அறை கொடுக்குறாங்க. அதுக்கு 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அங்கேயே நீங்கள் ட்ரெஸ் சேஞ்சும் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க்கும் அமைச்சிருக்காங்க. பசங்க விளையாடுறதுக்கு அங்கே நிறைய கேம்ஸும் அமைச்சிருக்கிறாங்க. அருவியில் குளித்து முடித்து மேலே வரவே மணி 2 ஆயிடுச்சு. அதனால் மதியம் அங்கேயே ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டோம். நாங்கள் போன நேரம் சம்மர் வெக்கேஷன் லீவ் விடுறதுக்கு முன்னாடி போனதுனால வந்து கூட்டம் எல்லா இடத்துலையுமே ரொம்ப கம்மியாக இருந்ததுனால எங்களுக்கு சுற்றி பார்க்கறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே அமைஞ்சதுங்க. அதுக்கப்புறமா திற்பரப்பு ஃபால்ஸ் மேலே இருக்கக்கூடிய அந்த போட்டிங் ஹவுஸ்க்கு போகலான்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நீங்கள் திற்பரப்பு ஃபால்ஸ் குளிச்சுட்டு மேலே வந்தீங்கன்னா அங்கேயே 2 கைடர்ஸ் நிற்பாங்க. அவங்க வந்து உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி போட்டிங் போகிறதுக்கு இப்படி போங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கேருந்து போகலாம். ஒரு ஆளுக்கு வந்து எங்களுக்கு 50 ருபீஸ் தான் சார்ஜ் போட்டாங்க. இதே சீசன் டைமாக இருந்ததுன்னா ஒரு ஆளுக்கு 100 ரூபா நாங்கள் வாங்குவோம். இப்போ வந்து சீசன் இல்லாதனால ஒரு ஆளுக்கு 50 ரூபா சார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அங்கேயே வந்து 200 ரூபாய்க்கு டிக்கெட் கொடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க.
இந்த ஆற்றிலிருந்து வரக்கூடிய தண்ணி தாங்க உங்களுக்கு அப்படியே கீழே அருவியாக வந்து கொட்டுதுங்க. இப்போது சம்மர் டைம்ன்றதுனால வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால தான் வந்து அங்கங்கே உங்களுக்கு பாறைகள் தெரியுது. இதே மழைக்காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள் முழுக்கவே வந்து தண்ணியாக நிரம்பியிருக்கும். அந்த டைமில் நீங்கள் ஃபால்ஸில் குளிக்கவே முடியாது. ஏன்னா அதிகமான தண்ணி வரும். அதனால் வந்து தடை பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் போன நேரம் வந்து தண்ணி கம்மியாக தான் இருந்தது. அதனால் வந்து நாங்கள் குளிக்கவும் செஞ்சோம். அதே சமயத்தில் வந்து படகு சவாரியும் நாங்கள் வந்து போயிட்டு வந்தோம். இந்த படகுல சவாரி செய்யணும்னா எல்லாருமே கம்பல்சரி லைஃப் ஜாக்கெட் போடணுங்க. நாங்களும் வந்து அங்கே ஒரு லைஃப் ஜாக்கெட் கொடுத்தாங்க, போட்டுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு போட்டிங்க்கு தனியாக உங்களுக்கு ஒரு ஆளும் கொடுப்பாங்க. உங்களுக்கு தேவைன்னா அந்த ஆள் வந்து உங்களுக்கு வந்து எல்லா இடங்களையும் சுற்றி காமிச்சு அவங்களே இட்டு வந்து சேர்ப்பாங்க. ஆனால் நாங்கள் தனியாக போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டதுனால எங்களுக்கு ஆள் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டோம். நாங்களே வந்து எங்களுக்கு ரூல்ஸ் மட்டும் சொல்லி கொடுத்தாங்க. அந்த பெடலை எப்படி மிதிச்சுட்டு போகணும், எப்படி டைரெக்ஷனை திருப்பணும்னு சொல்லிட்டு அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நாங்களே வந்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்ச நேரத்துக்கு அந்த போட்டிங்கில் போகும்போது ரொம்ப த்ரில்லிங்காகவும் பயமாகவும் இருந்ததுங்க. எங்கே கவுந்துற போது, ஏதாவது ரிஸ்க் ஆகிட போகுதுன்னு கொஞ்சம் பயந்துகிட்டே தான் போனோம். ஆனால் ஒரு அரை கிலோமீட்டர் தாண்டின பிறகு எங்களுக்கு ரொம்ப ரிலாக்ஸேஷன் ஆகி போச்சு. இவ்வளோ தான் விஷயம் அப்படின்னு தெரிஞ்சதுனால வந்து ரொம்ப ரிலாக்ஸாக பெடலை மிதிச்சுக்கிட்டு அதே சமயத்தில் எல்லா இயற்கையும் அழகாக பார்த்துக்கிட்டு ரசிச்சுக்கிட்டு அழகாக திரும்பி வந்தோம். நாங்கள் போகிற நேரத்தில் வந்து கூட்டம் ரொம்ப கம்மியாக இருந்ததுனால எங்களுக்கு டைம்லாம் ஃபிக்ஸ் பண்ணலங்க. இதே சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப தொலைவு போக முடியாது. அரை மணி நேரம் தான் யூஸ் பண்ண முடியும். அரை மணி நேரத்துக்கு போனீங்கன்னா எக்ஸ்ட்ரா சார்ஜ் போடுவாங்க அப்படின்னு அங்கே போர்டே வச்சுருக்குறாங்க. ஆனால் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 1 மணி நேரம் பெடலை மிதிச்சுக்கிட்டு நாங்கள் ரொம்ப லாங் வரைக்கும் போயிட்டு வந்தோம். ஆனால் எங்களுக்கு எதுவுமே சொல்லலை. இந்த சீசன் இல்லாத நேரன்றதுனால வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாகவே அலோவ் பண்ண ஆரம்பித்தாங்க. நாங்கள் போக போக அந்த ஆறு வந்து நீண்டு போயிட்டே இருக்குங்க. நாங்களும் தெரியாதனமாக ரொம்ப தொலைவு போக ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறமா எங்களுக்குள்ளேயே ஒரு பயம் வர ஆரம்பிச்சிச்சு. ஐயோ ரொம்ப லாங் வந்துட்டோம், நம்ம திரும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திரும்ப ஆரம்பித்தோம். வர இடத்துல ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்தை பிடிச்சிக்கிட்டே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணி நின்னோம். இந்த திற்பரப்பு ஃபால்ஸ் இருக்கக்கூடிய இடம் வந்து களியல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த களியலிருந்து நீங்கள் திருப்பி நாகர்கோவில் போகிறதுக்கு ஈவினிங் வந்து 4:30 மணிக்கு ஒரு பஸ்ஸு, ஸ்ட்ரெயிட் பஸ் இருக்குன்றாங்க. அதை விட்டிங்கன்னா நீங்கள் குலசேகரம் போயிட்டு அங்கேருந்து தான் நீங்கள் நாகர்கோவிலுக்கு போகணும். இந்த திற்பரப்பு ஃபால்ஸில் குளித்தது, அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டிங்கில் போனதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமான அனுபவமாக இருந்ததுங்க. நிச்சயமாக நீங்களும் வந்து இங்கே என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இந்த வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி.